ஒன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சுனாவே சொசைட்டியில் வந்து அவங்க வேற மாதிரி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
தாயாகவும் தங்கையாகவும் கூட பிறந்த அக்கா தங்கச்சியாகவும் இருக்கிற ஆண்கள் பார்க்கணும். அதுதான் எங்களுடைய விருப்பம்.
பார்க்கணும். ஆனா அப்படி பாக்குறது இல்லைன்றத
பார்க்கறது இல்லை. ஆனால்
இந்த ஒரு நிலையில சூசைட் பண்ணிக்க கூடாத அளவுக்கு வந்து ஒரு தைரியத்தை வந்து படிப்பு வந்து தரலையா?
அவங்களுக்கு மன அழுத்தம் இல்லை, படிப்பு சம்பந்தமே கிடையாது லைஃப்ல.
ஈஸியாக வந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அதெல்லாம் கட்டி கொடுத்து எவ்வளோ கனவோட கட்டி கொடுத்து பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இந்த மாமியார் மாமனார் கொடுமைங்கிறது ரொம்ப வர இந்த காலத்தில்.
அப்பா அம்மா கிட்டயே ஷேர் பண்ணிருக்காங்க.
சொன்னாங்களான்னு தெரியல எனக்கு. அப்படி சொல்லியிருந்தா டெஃபினட்டாக அப்பா அம்மா மேலே தான் நான் குறைன்னு சொல்லுவேன்.
உன் குழந்தைய கூட்டிட்டு உன் மனைவியை வச்சு வக்கில்ல வாழ வக்கில்லாதான் என்னத்துக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிற? நான் அதான் கேட்கிறேன்.
திருப்பூர்ல திருமணமான 78 நாள்ல rithanya அப்படிங்கிற ஒரு பெண் இறந்திருக்காங்க. இதுக்கு காரணம் வரதட்சணை கொடுமை. தன்னுடைய தந்தை பெண் தனக்கு அனுப்பியிருக்கக்கூடிய ஆடியோவை கேட்டு என்னுடைய பெண் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கருத்துல இறந்தது எனக்கு பெருமையா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்து கரெக்டா? இன்னும் எங்கெங்க இந்த வரதட்சணை கொடுமை நடந்துட்டு இருக்கு, இன்னுமா இந்த வரதட்சணை கொடுமை தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி மக்கள்கிட்டயே டைரக்டா கேட்டு தெரிஞ்சுப்போம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரக்ஷயா பார்த்தி.
ஆரம்பத்தில் வந்து ஒரு வரதட்சணை கொடுமைன்னு சாதாரணமாக ஆரம்பித்தாங்க. அப்புறமா பெருசாக ப்ளோ அப் ஆகி எங்கேயோ போய் நிற்கிது. ஆனால் வரதட்சணை கொடுமைன்றது அப்பாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறது தான் ஒரு பெரிய ஹைலைட் இதில்.
ஆ
அவர் வந்து சரியான ஆக்ஷன் முன்னாடி எடுத்திருக்கணும். இந்த குழந்தை தன்னோட பொண்ணு வந்து நல்லா வாழணும்னு நினச்சிருந்துருக்காரு. ஆனால் அவர் ப்ராப்பராக அதை ஐடென்டிஃபை பண்ணலை. இவ்வளோ சொல்லும் போது சரியான ப்ராப்பரான ஆக்ஷன் எடுத்திருந்தா அந்த பொண்ணு வாழ்ந்திருக்கலாம். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறது என்னென்னா, இந்த குழந்தை அந்த பொண்ணுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இன் சர்க்கிள் இல்லாமல் போச்சான்றது எனக்கு ஒரு பெரிய டவுட்டு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நிறைய ஷேர் பண்ணுவாங்க இந்த காலத்தில். எல்லா என்கிட்ட கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட கூட இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக வந்து பேசியிருக்க மாட்டாங்க. வாழணுன்ற ஒரு சூழ்நிலை வந்து எல்லாருக்கும் இருக்குது இன்றைக்கி இந்த காலத்தில். நான் சாகணும்னு அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது முடிவு. அப்படின்னா அந்த பொண்ணு எடுக்குதுன்னா அதில் பெரிய விஷயம் இருக்குதுன்னு அர்த்தம்.
நான் சொன்ன நினைக்கிறேன்னா அந்த குழந்தை வாழ்ந்திருக்கும், அது அவசியமாக இல்லை, டெஃபினட்டாக அது சாக வேண்டிய குழந்தை கிடையாது.
இது வந்து தொன்று தொட்டு இருந்துட்டு இருக்கு. நான் சிறு குழந்தையிலேருந்து இருக்கும்போது இருந்துட்டு இருக்கேன். அதுக்கு இப்போ என்ன வித்தியாசம்னா, அப்போ வந்து கல்யாணத்துக்கு முன்னால் வரதட்சணை டிமாண்ட் பண்ணுவாங்க. பொதுமக்கள் சைடில் பொதுமக்கள் கம்மி, ஆண்கள் ஜாஸ்தி. இப்போ இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, பொண்ணுங்கள்லாம் நல்லா படிச்சிருது, பசங்களும் படிச்சிடுறோம். மேரேஜின்னு வரப்போ இவங்க மேக்சிமம் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால், லவ் மேரேஜ் இருந்தால் பிரச்சனை இல்லை. அரேஞ்ச் மேரேஜ் இருந்தால் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறந்த பிறகு குழந்தைய கூட்டிகிட்டு போகிறான் பார்த்தீங்களா, அப்போ அந்த நேரத்துல தான் போக மாட்டான். அப்போ தான் டிமாண்ட் பண்ணுறது.
அவங்க வரதட்சணை கொடுமையால இறந்திருக்காங்க. இத பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அவங்க வந்து சாதாரணமா கொடுமைங்கிறது வாழ்க்கையில பெண்களுக்கு அம்மா அப்பாவோட அம்மா அப்பாலாம் நல்லா அன்பா பார்த்து பெற்று வளர்த்துருப்பாங்க. அந்த பிள்ளைய ஈஸியா வந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்து அதெல்லாம் கட்டி கொடுத்து எவ்வளோ கனவோட கட்டி கொடுத்து பேரன் பேத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு கட்டி கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த மாமியா மாமனார் கொடுமைங்கிறது ரொம்ப வர இந்த காலத்துல ரொம்ப அநியாயம் பண்றாங்க. வர வரலாம் வரதட்சணை கொடுமை இல்லை சில சில பிரச்சனைகளால கொடுமை பண்ணி சில பெண்கள் படித்த பெண்கள் தாங்க முடியாம இந்த மாதிரி அது உடல் தொடர்பு கூட இல்லாம அநியாயமா செத்து போறாங்க. மனுஷங்க பொம்மைங்க மாதிரி சாவுறாங்க. அதுவும் பெண்கள் ரொம்ப இந்த காலத்துல ரொம்ப பெண்கள் வந்து ரொம்ப அடிபடுறது வந்து ஒரு 8 வயசு குழந்தை வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. ஒரு 3 வயசு 2 வயசு பெருக்கிற குழந்தைங்க வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. எல்லாம் ரேப்பு கொலை அந்த ஏதாவது ஒரு நியூஸ் கேட்டுட்டே இருக்கிற.
அந்த முடிவு எடுத்துக்கூடாதுன்ற, அந்த சூசைட்ன முடிவு எடுக்கக்கூடாது, தற்கொலை முடிவு கூடாது. நிறைய இருக்குது. இப்போ மகளிரை போய்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணோம்னா முடிவு உள்ள வச்சிட போகிறாங்க அவனை. நம்ம ஏன் தற்கொலை பண்ணிக்கணுன்ற அந்த குடும்பம் தவறே கிடையாது. இல்லை, பாதிக்கப்பட்டது 300 சவரன் நகை போட்டு 80 லட்சம் கார் கொடுத்து போயிருக்க பொண்ணுக்கு இவ்வளோ குடும்பம் பண்ணியிருக்கானுங்க. அவங்கள தூக்கி உள்ளே வைக்கணும் ஃபர்ஸ்ட்டு. தான் உயிரை நம்ம எடுத்துக்கணும்னு கேட்குறேன் நான்.
இருக்கிற பொம்பளை பிள்ளை இனிமேல் இந்த மாதிரி பெண்கள் போகக்கூடாது. அவங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தற்கொலைக்கு போகக்கூடாது. அதை எதிர்த்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்.
அவங்க டிவோர்ஸ் அப்படிங்கிற முடிவு எடுத்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்? இந்த சமூகமா இல்ல அவங்க குடும்பமா?
ஒன்ஸ் மேரேஜ் ஆயிடுச்சுனாவே சொசைட்டியில் வந்து அவங்களோட அவங்க வேறு மாதிரி தான் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. அதாவது ஃபாரின் சர்க்கிள் மாதிரி கிடையாது நம்ம. அது 4 கல்யாணம் இது அதுன்ற மாதிரி லிவிங் டுகெதர் அது மாதிரிலாம் வந்து நம்மளது அவ்வளோ கிடையாது.
ம்.
இருக்குது, பட் அவ்வளோ கிடையாது. ஸோ அந்த குழந்தை ரொம்ப யோசிச்சிருப்பா, அவள் ரொம்ப யோசிச்சிருப்பா, நம்ம இது மாதிரிலாம் வாழ முடியாது போல், நம்ம இது ஒன்ஸ் நம்ம கல்யாணம் பண்ணது பண்ணது தான், இதுக்கு மேலே நான் திரும்ப வந்து வாழணும்னா அப்பா அம்மா கூட தனியாக வாழணும்னா அது என் லைஃப் நல்லா இருக்காது. ஏன்னா ரொம்ப ஷார்ட் பீரியடில் குழந்தை இருந்தால் கூட அந்த குழந்தைக்காக வாழ்ந்துருக்கலாம்.
ம்.
ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அவள் லைஃப் போயிட்டுச்சுன்றதுனால டெஃபினட்டாக வந்து எனக்கு தெரிஞ்ச காரணம் தான். அந்த குழந்தை வேறு மாதிரி ஒரு நினைக்கிறா போல, அவள் வேறு மாதிரி ரொம்ப டீப்பாக நினைக்கிறா. அவ்வளோதான், இது ஒன்ஸ் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான், என் லைஃப் போயிடுச்சு. இதுக்கு மேலே இன்னொருத்தர் நான் கல்யாணம் பண்ணுறது, அவர் கூட வாழுறது எப்படியும் திரும்ப, ஏன்னா அதை அனுபவிச்சுட்டா திரும்ப அந்த மனுஷன் வந்து வேற மாதிரி ஏதாவது பேச ஆரம்பிச்சாரு, அது மாதிரி திரும்பவும் அந்த லைஃப் வந்து செகண்ட் லைஃப் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கலாம்.
ம்.
எனக்கு வயசு தெரியல அந்த பொண்ணோட வயசு. பட் டெஃபினட்டாக கொஞ்சம் இம்மெச்சூரிட்டி இருக்குது அந்த குழந்தைகிட்ட. ரொம்ப ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு ஃபேக்காக என்னன்னு தெரியல. அவங்க நியூஸில் போனவங்க பார்த்தா குழந்தை வந்து அவளுக்கு வந்து மன ரீதி உடல் ரீதி ரெண்டுத்தையுமே சொல்கிறாங்கன்னும் போது அப்பாவுக்கு சொல்லியிருக்கான்னு சொன்னாங்க.
ஆமா, ரெண்டுமே அம்மாவே சொல்லிருக்காங்க.
எனக்கு தெரியல உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்பாவுக்கு சொல்லியிருக்காங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சிருந்தா அடுத்த நிமிஷம் அப்பா அந்த குழந்தை இந்த வீட்டிலேருந்து கூட்டு வந்துருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்பா, அந்த பொண்ணோட அப்பாவுக்கு இது தெரிஞ்சிருந்தா அடுத்த நிமிஷமே அந்த குழந்தை வீட்டுக்கு வந்திருக்கணும். ஏன்னா இதில் அவங்க அப்பாவையும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி எனக்கு நான் நியூஸ் பார்த்தேன்.
டிவோர்ஸ் ஆயிட்டு சிங்கிளா இருக்கக்கூடிய ஒரு பெண்களை நம்மளுடைய சமூகம் எப்படி பாக்குது?
தாயாகவும் தங்கையாகவும் கூட பிறந்த அக்கா தங்கச்சியாகவும் இருக்கிற ஆண்கள் பார்க்கணும். அதுதான் எங்களுடைய விருப்பம்.
பார்க்கணும். ஆனா அப்படி பாக்குறது இல்லைன்றத.
பார்க்கறது இல்லை. ஆனால் இனிமேல் வர ஆண்கள் வந்து நிஜமாகவே ஒரு தாய் தங்கை சகோதரியாக பார்த்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் பெண்களுக்கு வராது.
இந்த சமூகத்தை பற்றி விடுங்க, இது கேடு கெட்ட சமூகம். இது நல்லா அந்த பொண்ணு தனியாக இருந்தாலும் தப்பாக பேசும். சமூகத்தை விட்டுருங்க. அதை விடுங்க. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அவங்க அப்பா அம்மாவை பார்த்து போய் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க பொண்ணு. நீங்கள் சமூகத்தை விட்டுருங்க. அந்த பொண்ணு லாஸ்ட்டாக வீடியோ அக்கா பேசும் பாருங்க, லாஸ்ட் நேரத்தில் நான் என்ன என்ன முடிவு எடுக்குன்னு தெரியாமல் போயிடுச்சுப்பா, ரொம்ப மன்னிச்சிருங்கன்னு மாதிரி ஒரு அழுவு குரலில் பேசு. அதை கேட்கும்போது யாராக இருந்தாலும் ஒரு கல் நெஞ்சம் கூட கரைஞ்சிரும். அதனால வந்து இந்த மாதிரி முடிவு யாருமே எடுக்கக்கூடாது. இனிமேல் ஃபியூச்சரில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் ஒன்று கோர்ட்டுக்கு போயிடணும், இல்லைன்னா வந்து பிடிச்சி கொடுத்த காவல் நிலையத்தை போயிட்டு. மற்றபடி தான் உயிர் ஏன் மாய்ச்சிக்கணும்னு கேட்குறேன். ஒரு தவறும் பண்ணல அந்த பொண்ணு, என்ன பண்ணுச்சு?
நமக்கு கவர்மெண்ட்ல அரசாங்கத்தில் ஹஸ்பண்ட் இல்லை இறந்துட்டாரோ இல்லை ஹஸ்பண்டை பிடிக்கல அப்படின்னு நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட்லேயும் இருக்குது, கவர்மெண்ட்லேயும் இருக்குது. ஜாப் நீங்கள் வெளியில் ஜாப் தேடிக்கிட்டு இல்லை ஏற்கனவே ஜாப்பில் இருந்தீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தங்கிறது இடம் ஃப்ரீயாகவும் இருக்குது, பெய்டாகவும் இருக்குது. உங்களுக்கு முடிந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன், கணவனை அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன் அப்படின்னா மறு கல்யாணம் பண்ணிங்க. கணவனை எனக்கு வந்து நான் வச்சதான் சட்டம், நான் ஏன் இஷ்டப்படி தான் இருப்பேன் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஹாஸ்டலுக்கு தங்கிடுங்க. அதான் ஒன்று விட்டு கொடுக்கறது இருக்கணும். விட்டு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது என்றைக்குமே. என்னுடைய பையன் பைக் கேட்குறான், என் பையனுக்கு நீங்கள் இது இப்போ இது நான் சொல்கிறது வந்து அரேஞ்ச் மேரேஜ். அப்போ நீங்கள் கல்யாணத்தை ஒட்டி மாப்பிள்ளைக்கு 3 பவுனில் செயின் போடுறேன், நீங்கள் ஒரு பவுன் தான் போட்டீங்க. இப்போ அந்த 2 பவுனை கொடுத்தா தான் குழந்தைய நீங்கள் வந்து அழைச்சிட்டு போகலாம், இது நாங்கள் வருவோம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டில் சொல்கிறாங்க. இது எப்படி தப்பு ஆச்சு? உனக்கு பிடிச்சிருக்கு, அவளுக்கு பிடிச்சிருக்குன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த வீட்டில் அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து இங்கே இந்த வீட்டுக்கு வந்துருச்சு. ஓன் குழந்தை தான், உன் குழந்தைய கூட்டிட்டு உன் மனைவியை வச்சு வக்கில் வாழ வக்கில் தான் என்னத்துக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிற? நான் அதை தான் கேட்குறேன், ஏன் கல்யாணம் பண்ணிக்கிற?
ஆனா அது ஆடியோலயே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அப்பா கிட்டயும் அம்மா கிட்டயும் ஃபேமிலியில சுத்தி எல்லார்கிட்டயும் சொன்னதுக்கு இது இப்படிதான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற வார்த்தையை விட்டுருக்காங்க. அதுதான் அவங்களை பெருசா தாக்கியிருக்கு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது.
இப்ப டிவோர்ஸ், இப்ப கணவன் மனைவிக்குள்ளார சண்டை வருது அப்படின்னாலே முதல் வார்த்தையா தானே இருக்கு.
அனுபவிக்கிறவங்களுக்கு தானே தெரியும்.
கணவன் மேல தவறே இருந்தாலும் அவங்க கிட்ட போய் கேட்கறது இல்லைல்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க தானே சொல்றாங்க. அந்த வார்த்தை பேரண்ட்ஸ் சைட்ல இருந்து கரெக்டா?
எஸ், என்னன்னா சாதாரணமாக வந்து சமையல் செய்யறதுல சரியில்லை, வீட்டு வேலைகள் சரியாக செய்யறதில்ல, அது சரியில்லை, இது சரியில்லை, சின்ன சின்ன விஷயங்கள் சொன்னால் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, கொஞ்ச நாள் சரியாக போகணும்னு அர்த்தம்.
ம்
ஓப்பனாக அந்த பொண்ணு சொல்லுது, அப்பா என்னால் தாங்க முடியாதுன்னா ஒரு பெண் வந்து, நான் திரும்பவும் ஓப்பனாகவே பேசுகிறேன், ஒரு பெண் வந்து எல்லா விஷயத்தையும் அனுபவிக்க ஆசைப்படுவா, எல்லா விஷயத்தையும் உடம்பு ரீதியாக கூட தான் சொல்கிறேன் நான், ஓப்பனாகவே ஆசைப்படுவா.
ம்
ஆனால் அதையும் தாண்டி போனால் தான் இந்த விஷயத்தை அவளுக்கு பிடிக்கலன்னு தோணுது. அவள் ஏன் சொல்கிறான்னா அதையும் தாண்டி போகுது, அது எல்லாமே தாண்டி போகிறது, ஒரு எல்லையை மீறி போகிறதுனால தான் அவள் சொல்கிறான் என்னால் முடியல அது, because this is too much அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் எல்லா விதத்துலையும் எல்லாரும் யோசிச்சு பார்க்கணும்.
ம் ம்
முடியல, இந்த புள்ள பாவம் கஷ்டம், அது கஷ்டம், அதான் நம்மளால அதை அனுபவிச்சா தான் தெரியும் உண்மை அதுதான். அப்படி என்னதான் அந்த உடல் ரீதியான பிரச்சனைனா, எனக்கு தெரிஞ்ச கடைசி வீடியோ ஆடியோ ஒன்று கொடுத்தாங்களா இல்லை இதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க சொன்னாங்களான்னு தெரியல எனக்கு.
அப்பா அம்மா கிட்டயே ஷேர் பண்ணிருக்காங்க.
அப்படி சொல்லியிருந்தா டெஃபினட்டாக அப்பா அம்மா மேலே தான் நான் குறைன்னு சொல்லுவேன்.
இப்ப தமிழ்நாட்டுலதான் அதிகமா படிச்ச பெண்களும் இருக்காங்க, அதிகமா வேலைக்கு போற பெண்களும் இருக்காங்க. இந்த ஒரு நிலையில சூசைட் பண்ணிக்க கூடாத அளவுக்கு வந்து ஒரு தைரியத்தை வந்து படிப்பு வந்து தரலையா?
அவங்களுக்கு மன அழுத்தம் இல்லை, படிப்பு சம்பந்தமே கிடையாது லைஃப்ல. மன அழுத்தம்னு ஒன்று இருக்கு. அதாவது படிப்புங்கிறது வந்து ஒரு ஜாபுக்கு ஒரு ஒரு வெளி விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இதானே தவிர படிப்புக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாது. அது நான் ஏன் அனுபவத்தில் சொல்கிறேன், அதாவது படித்தாதான் வாழ்க்கையில் மேலே போக முடியும்னு இல்லை. நான் படிக்கலை, லைஃப்பில் சாதாரண தொழிலேருந்து ஆரம்பித்து பெரிய தொழில் வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன். பண்ணாத பிஸ்னஸை நான் இல்லைன்னு சொல்லுவேன்.
அவங்க அப்பா சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தனுக்கு ஒருத்தி என் பெண் வந்து இறந்தது எனக்கு பெருமையா இருக்குன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு இல்லையா, அது கரெக்டா? ஃபர்ஸ்ட்
இதில் பெருமைப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுவோம்? பெத்த குழந்தைய வந்து இதுக்காகவா ஒரு குழந்தைய பெற்றாரு? இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறதுக்காக, உலகம் பார்க்கறதுக்காக என்ன அது நல்லா வாழணும்னு நினைக்கிறதுக்கு தான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. எனக்கு இன்னும் 4 கோடியோ அந்த கோடி இவ்வளோ கோடின்ற செலவு பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்போ எதுக்கு அந்த செலவு? இந்த பெருமையாக காட்டுறதுக்கா? அவர் பொண்ணு என்ன எக்ஸிபிஷனுக்காகவா அவர் பெற்றாரு? இதில் டூ மச். அவர் சொன்னது என்ன தெரிஞ்சிருக்கும், நான் ஏற்றுக்க மாட்டேன். அது இன்னும் எக்ஸாம்பிள்னா எக்ஸாம்பிள் அந்த குழந்தை படிக்கிறதுல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் அது ஏற்றுக்கலாம். நல்லா படித்து ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்காங்க, ஒரு IAS IPS படிச்சிச்சு, இது எவ்வளோ உதாரணங்கள் காட்டலாம். அதை சொல்கிறத விட்டுட்டு இறந்து போகிறத போய் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதுல எனக்கு இன்னும் நல்லதாக படல. அது நியாயமே இல்லை. அப்பா அம்மா சொல்கிற வார்த்தைகள் கிடையாது அது.
வாய்ஸ் ஓவர்ல வந்து நான் ஒருத்தனுக்கு ஒருத்தியா இருந்துட்டு இறக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை வச்சு அவங்க அப்பா எனக்கு அது பெருமையா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய கருத்து இதுல கரெக்டா இருக்கா? பெருமையா இருக்குன்னு சொல்றது.
இல்லை, தவறான போல இல்லை. இப்போ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம செத்து போயிட்டாங்கல்ல,
அப்ப இன்னொரு கல்யாணம் பண்ணா தப்பா?
தப்பு இல்லை. அந்த முதல் கல்யாணத்துல இருந்து ரெண்டாவது திருப்பி வரக்கூடாதுன்னு என்ன நிச்சயம்? அப்போ முதல் ட்ரிப்பு உனக்கு வரல, அப்போ ஓ மேல தவறா அவர் மேல தவறா? நீ நல்லா இந்த பொண்ணு நல்லாவே நல்ல பொண்ணா இருந்தாலும் ஹஸ்பண்ட் சரியில்லாம போலாம் பிரிஞ்சு போறாங்கல்ல. அதுக்கப்புறம் திருப்பி வேற இடத்துல போய் வேற இது செட் ஆகும்னு எப்படி நிச்சயம்? நானே நிறைய பார்த்துருக்கேன். முதல் கோணல் வந்துருச்சுனாலே முற்றும் கோணல்னு அர்த்தம். ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்கிறது எல்லாம் குழந்தை இருந்தா ஓகே, அதுக்கு அந்த இன்னொரு பொண்ணோ பையனோ அக்செப்ட் பண்ணிக்கணும் குழந்தை இருக்கிறத.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
தோல்ல இருக்க துண்டறா.
டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.